வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாமக்கல் மாவட்டம் senthamangalam ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் செந்தில்குமார், முன்னாள் கவுன்சிலர் வெண்ணிலா இல்ல திருமண வரவேற்பு விழா வசந்த மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ் தலைமையில் நாமக்கல் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் குமாரபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி தங்கமணி, பரமத்தி சட்டமன்ற உறுப்பினர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய மாணவரணி செயலாளர் செந்தில்குமார் சால்வை அணிவித்து வரவேற்றார். முன்னாள் அமைச்சர் தங்கமணி, எம்எல்ஏ சேகர் ஆகியோர் ராகுல் மகிழா மணமக்களை நல்வாழ்த்துக்களுடன் பாராட்டி வாழ்த்தினார். ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சந்திரசேகரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் ஆகியோர் முன்னிலையில் அதனைத் தொடர்ந்து ஒன்றிய மாணவரணி செயலாளர் செந்தில்குமார் தனது குடும்பத்தாருடன் முன்னாள் அமைச்சர் தங்கமணி உடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். மேலும் முன்னாள் அமைச்சர் தங்கமணி, ஒன்றிய மாணவரணி செயலாளர் செந்தில்குமார் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் உணவு அருந்தினார். இந்நிகழ்வில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திருமண வரவேற்பு விழா கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இல்ல திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஒன்றிய மாணவரணி செயலாளர் செந்தில்குமார் நன்றி தெரிவித்தார். வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக சரவணன்.